ஒரு ஓங்கி அடர்ந்த காடு அப்படின்னு சொன்னாலே பல பேர் பல பேய் கதைகளை அந்த ஒரு காட்டுக்கு நடுவே கட்டியிருந்திருப்பாங்க. ஆனா அதுல சில கதைகள் மட்டும் உண்மையா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்குமே கூட ஒரு பயம் இருந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பதுளை பகுதியை சேர்ந்த வெளிமடை அப்படின்னு சொல்லப்படுற ஊர்ல பைனஸ் தோட்டம் அப்படின்னு ஒரு தோட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு தோட்டத்துக்கு நடுவுல ஒரு பெரிய மாளிகை அப்படி இல்லைன்னா வீடு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நீங்க வந்து சின்ன வயசுல அந்த ஒரு வீட்டுக்கு போயிருக்கீங்க, அந்த ஒரு பேலஸுக்கு போயிருக்கீங்க. அங்க எல்லாருமே சந்தோஷமா தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க அங்க போகும்போது அங்க யாருமே இல்லை. அந்த ஒரு இடத்த கைவிடப்பட்ட ஒரு இடமா மாத்திட்டாங்க, ஒரு அபாண்டன் பிளேஸா மாத்திட்டாங்க. அதனால இந்த ஒரு வீட்டுக்குள்ள பேய்கள் சுத்துறதா பல பேர் பல கதைகளை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கட்டியிருக்கும் போது உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு திகிலான மூமெண்ட் இருக்கும். அந்த இடத்துக்கு போறதுக்கே ரொம்ப பயமா இருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்க சின்ன வயசுலயே அந்த ஒரு இடத்துக்கு போனனால பயமாகவும் இருக்கும். அதனாலதான் நீங்க அந்த ஒரு இடத்துக்கு போகாமலும் இருந்திருப்பீங்க. ஆனா இந்த வாட்டி நீங்க அந்த இடத்துக்கு போகும்போது சில பல ஃபீலிங்ஸ் வந்து உங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கு. ஒருத்தர் வராரு, ஒருத்தர் பேசுறாரு, ஒருத்தரோட சத்தம் கேட்குது, பின்னாடி இருந்து யாரோ வர்ற மாதிரி இருக்குது, ஒரு உருவம் தெரியுது, லைட்லாம் ஃப்ளிக்கர் ஆகுது, உள்ள போனதுக்கு அப்புறமா ஒரே இருட்டாகுது. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடக்குது. இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? நான் தான் சொன்னேன் இல்லையா, சின்ன வயசுல நீங்க ஆல்ரெடி அந்த பேலஸுக்கு போயிருக்கீங்க. ஸோ அந்த பேலஸுக்கு போகும்போது அங்கே இருக்கிறவங்களோட பேச்சுவார்த்தையிலேருந்து வாய்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. ஆனால் இப்போ போகும்போது அவங்க இல்லைன்னாலும் அவங்களோட வாய்ஸ் கேட்குது, அவங்களோட அந்த ஒரு உணர்ச்சி இருக்குது, அவங்களோட அந்த ஒரு பெட்ல இருந்து சத்தம் வருது, அவங்களோட டிவி சடனாக ஆன் ஆகுது. இதெல்லாம் நடந்தா அந்த ஒரு மூமெண்ட் எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக இதே மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா? Ilankai யில அப்படி இடங்கள் இருக்கா அப்படிங்கிறது தானே உங்களுக்கு பெரிய கேள்வியா இருக்கு. Ilankai யிலையும் பல இடங்கள் இதே மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மலேசியால கைவிடப்பட்ட ஒரு மாளிகையை பத்தி தான். அந்த மாளிகையில பேய்கள் பல இடங்கள்ல ஊடுருவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல கதைகள் கட்டப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடி மலேசியா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பல பேய் கதைகள் இருக்கு. ஏன்னா அந்த ஒரு இடத்துல பல கைவிடப்பட்ட இடங்கள் இப்போ வரைக்குமே கைவிடப்பட்டே தான் இருக்கு. யாருமே அந்த ஒரு இடத்த க்ளீன் பண்ணியோ அப்படி இல்லைன்னா அந்த ஒரு இடத்த மாத்தியோ எடுக்கல, அது கைவிடப்பட்ட மாதிரியே இருக்கு. எதனால கைவிடப்பட்ட மாதிரியே இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்க பேய் இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. ஸோ அதே மாதிரி நம்பப்படுற ஒரு பேயோட கதை, ஒரு கைவிடப்பட்ட இடத்தோட கதையை தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். கூர்ந்து கவனிங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இடம் என்ன அப்படிங்கிறது தானே உங்களுக்கான கேள்வியாக இருக்கும். இந்த ஒரு இடத்த மலேசியாவில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நைன்டி நைன் டோர்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. தொண்ணூத்தொம்பது கதவுகள் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. எதனால இந்த ஒரு இடத்துக்கு தொண்ணூத்தொம்பது கதவுகள் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இது வரைக்குமே ஆதாரங்கள் கரெக்டாக கிடையாது. ஆனால் இந்த ஒரு பேலஸில் கிட்டத்தட்ட பத்து ரூம்ஸ் தான் இருந்திருக்கு. அந்த பத்து ரூம்ஸுக்கு, அந்த பத்து காமரைக்கு தொண்ணூத்தொம்பது கதவுகள் இருந்திருக்கு. எதுக்கு பத்து ரூம்ஸுக்கு தொண்ணூத்தொம்பது கதவுகள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இது வரைக்குமே கரெக்டான ஆதாரங்களே கிடைக்கல. தொண்ணூத்தொம்பது கதவுகள் எதுக்காக பத்தே பத்து ரூம்ஸுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. இப்படியே நம்ம அப்படியே பின்னாடி வந்தோம்னா இந்த ஒரு இடத்தோட உண்மையான பேரே தொண்ணூத்தொம்பது கதவுகள் தானா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதான் கிடையாது. இந்த ஒரு இடத்தோட பேரு கேலிடோனியா பேலஸ் அப்படின்னு தான் வச்சிருந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு பேலஸ் தான், மாளிகை தான். இந்த ஒரு மாளிகையில பல கதைகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த மாளிகையில பேய் இருக்கு, இந்த மாளிகை கைவிடப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பேய் வந்து ஆக்கிரமிச்சிருச்சு, இந்த ஒரு மாளிகையில சாத்தான் இருக்கு அப்படின்னு பல பேர் பல கதைகளை கட்டியிருக்காங்க. ஆனா இப்போ இந்த ஒரு மாளிகையை யாரு எப்படியெல்லாம் யூஸ் பண்றா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூனியக்காரி இந்த ஒரு மாளிகை கைவிடப்பட்டதுக்கு அப்புறமா யாருமே இந்த ஒரு இடத்துக்கு வரல, பல பேர் பயப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க இந்த ஒரு மாளிகையை கைப்பற்றி அந்த ஒரு மாளிகைக்குள்ள இவங்களோட மாய மந்திரங்களை செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க, இவங்களோட சூனியங்களை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. பல பேருக்கு சூனியம் செய்யணும்னா அதையும் செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இவங்க சாத்தான் கூட கூட டைரக்டா பேசியிருக்காங்க அப்படிங்கிற வரைக்குமே நம்பப்படுது. இப்போ வரைக்குமே சாயங்காலம் எட்டு ஆறு மணிக்கு மேல இந்த ஒரு இடத்து பக்கத்துல கூட யாருமே போக மாட்டாங்களாம். ஏன்னா போகும்போது பல சத்தங்கள் கேட்குமா, ஏன் சில பேர் சில உருவங்களை கூட பார்த்ததா சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தான் இந்த ஒரு இடத்தோட கதை மலேசியால ரொம்பவுமே பரப்பப்படுது. ரொம்பவுமே பயங்கரமான ஒரு மாளிகையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தொண்ணூத்தொன்பது கதவுகள் இந்த ஒரு இடத்துக்கு எதுக்காக வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்குமே இருக்கிற பெரிய கேள்வி. ஆக்சுவலா இந்த ஒரு மாளிகைக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன, என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கிறத பேசலாம். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுகளில் மலேசியாவில் நிபோனி லெபிள்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிட்டியில் ஒரு காட்டுக்கு நடுவில் இந்த ஒரு பேலஸ் இருக்கு. ஆக்சுவலாக இந்த ஒரு பேலஸை யாரு கட்டினா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் குடும்பமான ராம்ஸ்டன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபேமிலி தான் இந்த ஒரு இடத்த கட்டியிருக்காங்க. எதுக்காக இந்த ஒரு இடம் கட்டப்பட்டுச்சு இந்த ஒரு காட்டுக்கு நடுவில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது என்ன காடு அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கேள்வி. இந்த ஒரு காடு ஃபுல்லாகவுமே இருக்கிற மரங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாம் ஆயில் மரங்கள். ஸோ பாம் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் இவங்க இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு பேலஸை கட்டியிருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு பேலஸாக வந்துச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக வந்தது கேலிடோனியா ஸ்டேட் அப்படின்னு தான் வந்திருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா தான் இது ஒரு பேலஸாக மாறப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இது பேலஸாக மாறப்படக்கூட இல்லை, அதுக்கப்புறமா கைவிடப்பட்டதுக்கப்புறம் இவங்களா வச்ச பேர் தான் கேலிடோனியா பேலஸ் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஸோ ராம்ஸ்டன் ஃபேமிலி இந்த ஒரு இடத்தை வாங்கினதுக்கு அப்புறமா இந்த ஒரு இடத்துல இருந்து பாம் ஆயில் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்கிறாங்க.
பல நாட்கள் இந்த ஒரு பிஸ்னஸ் ரொம்பவுமே நல்லா போயிருந்திருக்கு. இவங்களோட டிமாண்டுமே கூட ரொம்பவுமே அதிகரித்து போய்கிட்டு இருந்திருக்கு. பிரிட்டிஷ் ஃபேமிலியாக இருந்தாலுமே மலேசியாவில் இவங்க வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடியே இந்தியனில், அதாவது India வில் வந்து இவங்களோட ஸ்டேட்டை ரொம்பவுமே பெஸ்ட்டாக கொண்டு போயிருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மலேசியாவில் இவங்களோட பிஸ்னஸை இன்னும் பெட்டராக கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு நாங்கள் தான் இவங்க இந்த ஒரு இடத்துல மாளிகை அமைச்சு பாம் ஆயில்ஸ் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச காலங்கள் கழிச்சு இந்த ஒரு பாம் ஆயிலுக்கான அந்த ஒரு டிமாண்டே வந்து கம்மியாயிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ரப்பர் தோட்டம் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு வந்திருந்திருக்காங்க. ரப்பர் தோட்டம் வச்சு ரன் பண்ணிட்டு ரப்பர் பிஸ்னஸ் வரைக்குமே பண்ணியிருந்திருக்கிறாங்க. அதுக்கும் அப்புறமா டிமாண்ட் கம்மியானதுக்கு அப்புறம் வந்து ஒரு கரும்பு தோட்டம் வச்சிருந்திருக்கிறாங்க. கரும்பு தோட்டம் வச்சு அதுலேயுமே கூட நிறைய பிஸ்னஸ் பார்த்துருந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி இவங்க வந்து பிரிட்டிஷ்ல இருக்கும் போதே பல இடங்கள்ல பிஸ்னஸ்லாம் பண்ணி அதுலேயுமே கூட பெஸ்ட்டாக சம்பாரிச்சிட்டு வந்தாங்கன்னா மலேசியாவில் இவங்களோட பிஸ்னஸ் அந்த காலத்திலேயே சூப்பராக போயிருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராம்ஸ்டன் ஃபேமிலி அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபேமிலியாக தான் இருந்திருக்காங்க. அவங்களோட வளங்களுமே கூட ரொம்பவுமே நல்லாவே இருந்திருக்கு. பிஸ்னஸுமே கூட சூப்பராக போயிருந்திருக்கு. அவங்களோட ஃபேமிலியுமே கூட ரொம்ப ஒரு சந்தோஷமான ஃபேமிலியாக தான் போய்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு ஃபேமிலியில குடும்ப தலைவராக இருந்தது ஜான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர். ஓகேவா? ஸோ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளில் ஒரு நாள் இந்த ஒரு பேலஸ்குள்ள போறாரு. பேலஸ்குள்ள போகும்போது பேலஸ் ரொம்பவுமே ஓஞ்சு போயிருக்கு. இந்த ஒரு பேலஸ்குள்ள யாருமே இல்லை, சத்தமே இல்லை. இவர் ஒரு மாதிரி பயத்துல பீதியிலேயே தான் உள்ள போறாரு. உள்ள போகும்போது கதவை திறந்து உள்ள போனாங்கன்னா ஃபுல்லா எம்டியா இருக்கு. இந்த ஒரு பேலஸ்ல யாருமே இல்லை, ஒர்க்கர்ஸ் யாரும் இல்லை, அவங்களோட குடும்பத்து நபர்களையும் காணோம் அப்படின்னு இருக்கும்போது உள்ள போகும்போது யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பேலஸ்குள்ள நீங்க போனீங்கன்னா முன்னாடியே ஒரு பெரிய ஸ்டெப்ஸ் இருக்கும். ஓகேவா? சென்டரா ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த ஒரு படிப்படியை தாண்டி மேலே தான் போகணும். அவங்களோட ஃபேக்ட்ரியா இருக்கட்டும், ரூம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே போகலாம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஸ்டெப்ஸுக்கு நேராக இவர் நடந்து போறாரு. நேராக நடந்து போயிட்டு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போகும்போது பின்னாடி இருந்த ஒரு நபர் இவரோட தலையில துப்பாக்கியை வச்சு ரெண்டு வாட்டி இவரோட தலையில ஏறி சுட்டுறாரு. அதுக்கப்புறமா ஜான் ஆன் the ஸ்பாட்டே இறந்து போயிடுறாரு. இது வரைக்குமே இந்த ஒரு கேஸே ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக தான் இருக்கு. ஏன்னா இவரை கொன்னது யாரு அப்படிங்கிறதுக்கான பதில் இன்னுமே கிடைக்கல. இந்த ஒரு கேஸ் இது வரைக்குமே ரிசர்ச்ல போய்கிட்டே இருக்கு, இன்வெஸ்டிகேஷன்ல போய்கிட்டே இருக்கு. இது வரைக்குமே அதுக்கான பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலா ரிசர்ச்சர்ஸ் அதுக்கப்புறமா இந்த ஒரு வீட்டுக்கு போயிருந்திருக்காங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா பல காலங்கள் கழிச்சு சில பல ரிசர்ச்சர்ஸ், பேய் சம்பந்தமாக தேடுறவங்க அவங்கெல்லாம் பல இடங்கள்ல வந்து இந்த ஒரு இடத்துக்குமே போயிருந்திருக்காங்க. அப்படி போகும்போது இவங்க அந்த ஒரு ஸ்டெப்ஸ்ல இவர் இருக்கிறத ஃபீல் பண்றாங்க. ஒருத்தர் நடந்து போற சத்தம் கேட்குது. சில பல இடங்கள்ல கெட் அவுட் அப்படின்னு சொல்ற மாதிரி சில பல வார்த்தைகள் கூட கேட்குது அப்படின்னு இந்த ஒரு ரிசர்ச்சர் சொல்லியிருந்திருக்காங்க. இவங்களோட ஆதாரங்கள் மூலியமாக சொல்லியிருந்திருக்காங்க. சில பேர் இந்த ஒரு இடத்த போயிட்டு வீடியோஸும் எடுத்திருந்திருக்காங்க. அந்த வீடியோஸ்ல கூடயுமே இவர் கத்துறது, இவர் ஓடுறது, இந்த மாதிரியான சத்தங்கள் கூட கேட்டிருந்திருக்கு. ஆக்சுவலாக ஓகே, அதுக்கப்புறமா இவங்களோட குடும்பம் என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இவங்களோட மனைவியுமே கூட சில நாட்கள் கழிச்சு மன உளைச்சல்னால இந்த ஒரு இடத்துலயே இறந்து போயிருந்திருக்காங்க. நேச்சுரல் டெத்து தான். அதுக்கப்புறமா இவங்களோட குடும்பமே கூட பல இடங்கள்ல கைவிடப்பட்டு பல இடங்கள்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் கிடைச்சிருந்திருக்கு. ஸோ எஸ், இவரை கொலை பண்ணது ஃபர்ஸ்ட் யாரா இருக்கும் அப்படிங்கிறது தானே உங்களுக்கான கேள்வியா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சில பேர் சொன்ன ஒரு விஷயம்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகள்ல இரண்டாம் உலக போர் நடக்கும்போது ஜப்பான்ல இருக்கிற ஆர்மி ஜப்பான்ல இருக்கிற ஆர்மி வந்து வந்து இந்த ஒரு இடத்த ஆக்கிரமிக்க ட்ரை பண்ணாங்க. பிரிட்டிஷோட சில பல இடங்களை ஆக்கிரமிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு நபர் வந்து மலேசியாவில் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஒரு இடமுமே கூட பிரிட்டிஷுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஜப்பானியன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு இடத்துக்கு வந்து இவரை கொலை பண்ணிட்டு இந்த ஒரு இடத்த ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலயே ஜப்பானியன்ஸ் போயிட்டு சரணடைஞ்சிட்டாங்க இரண்டாம் உலக போர்ல. அதுக்கப்புறமா தான் இரண்டாம் உலக போர் இன்னுமே தொடர்ந்து போய்கிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவரை யார் தான் கொலை பண்ணா அப்படிங்கிறது இன்னமுமே கூட ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. பல பேர் பல விதங்கள்ல இன்வெஸ்டிகேஷன்ஸும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா சரியான ஆதாரங்கள் எந்த ஒரு இடத்துலையுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்க சொல்லுங்களேன், யார் கொலை பண்ணியிருப்பா? அப்போ இவரெல்லாம் இறந்து போனதுக்கு அப்புறமா பல பேர் அந்தந்த இடத்துக்கு அப்படியே தாவி மாறி போனதுக்கு அப்புறமா இந்த ஒரு இடத்துக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகள்லேயே இந்த ஒரு சம்பவம் நடந்தனால பல விதத்துல கவர்மெண்ட் இந்த ஒரு இடத்துக்குள்ள பெருசா இன்ட்ராக்ட் ஆகலை. ஏன்னா அப்போ இரண்டாம் உலக போர் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனே இல்லாம ஒரு கன்க்ளூஷனே இல்லாம இந்த ஒரு இடத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தான் இந்த ஒரு இடம் கம்ப்ளீட்டா கைவிடப்பட்டுச்சு. கைவிடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் போர்னோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சூனியக்காரி இந்த ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கிறார். ஸோ அந்த ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறமா இந்த சூனியக்காரி என்னெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, பல பேருக்கு சூனியம் பண்ணணும்னா அந்த நிகழ்வுகளை பண்றது, அதுக்கப்புறமா வந்து சாத்தானுங்களோட பேசுறது, இன்னொரு யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகுறது அப்படின்னு பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது மலேசியா மக்களுமே கூட யாருக்காச்சும் சூனியம் வைக்கணும் அப்படி இல்லைன்னா பல பேரை வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு உண்டாக்கணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு இடத்துக்கு வந்து இந்த ஒரு சூனியக்காரியை பார்த்து அவளை வச்சு சூனியம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி யாராச்சும் ஒரு நபர் இந்த ஒரு பேலஸ்குள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல கேட்குற சத்தம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அலறல் சத்தம். ஆக்சுவலாக அலறல் சத்தம் எதுக்காக கேட்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் இந்த ஒரு நபர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ தான் இறந்து போயிருக்காரு. பின்னாடி திரும்ப கூட இல்லை, அவரை வந்து பின்னாடி இருந்து கன்னை வச்சு சுட்டுட்டாங்க. ஸோ அவருக்குமே கூட அவரோட குடும்பத்தோடு இருக்கணும், அவரோட பல பிரச்சனைகளை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அதனாலேயே அவரோட அலறல் சத்தம் தான் இவங்க என்டர் ஆகும்போதே ஃபர்ஸ்ட் கேட்டிருந்திருக்கு. இவங்களுமே கூட தொடர்ந்து உள்ள போக ட்ரை பண்றாங்க. உள்ள போக ட்ரை பண்ணும்போது பல இடங்கள்ல பல அலற சத்தம், கத்துற சத்தம், சில இடங்கள்ல வந்து சில பேர் அழுற மாதிரியான சத்தம், சில பேர் வந்து ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு சொல்ற மாதிரி சத்தம். ஒருத்தர் தான் இறந்து போனார் இல்லையா? ஆனா எதுக்கு இந்த மாதிரியான வாய்ஸஸ் கேக்குது அப்படிங்கிறது தானே உங்களுக்கும் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை விட முக்கியமான ஒரு கேள்விக்குறி தான், இந்த ஒரு இடத்துல மொத்தம் பத்து அறைகள் மட்டும்தான் இருக்கு. அந்த பத்து அறைகள்ல ஏன் தொண்ணூத்தொன்பது கதவுகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல. ஆக்சுவலா இப்போ வரைக்குமே மலேசியன் மக்களுக்குமே கூட அந்த ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஆக்சுவலா இந்த ஒரு சூனிய காரியமே கூட இந்த ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு காரணமே அந்த ஒரு தொண்ணூத்தொன்பது கதவுகள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஒரு தொண்ணூத்தொன்பது கதவுகளை தாண்டினா இன்னொரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த நபர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு சூனியக்காரி இவங்களோட மூஞ்ச கொஞ்ச நேரம் உத்து பார்ப்பாளாம். உத்து பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க கிட்ட கேட்பாளாம், யாருக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்பாளாம். அப்போ வந்து இந்த நபர்களுமே கூட இதுதான் பண்ணணும், இவங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு சூனியம் பண்ணணும், இவங்களோட கை கால் விளங்கி போகணும் அப்படின்னு பல கேள்விகள் பல ஆசைகளை வந்து முன்னெடுத்து வைப்பாங்களாம். ஆனா இந்த சூனியக்காரி கொஞ்ச நேரம் முகத்தை பார்த்துட்டு சூனியம் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சு தேர்ந்தெடுத்து தான் அந்த ஒரு நபருக்கு உதவி பண்ண ஆரம்பிப்பாளாம். எதுக்காக இப்படி தேர்ந்தெடுத்து உதவி பண்றா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவளுக்கு ஆல்ரெடி இன்னொரு யூனிவர்ஸ் கூட கனெக்ஷன் இருக்கு, சாத்தான் கூட கூட கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் நடந்திருக்குமா அப்படின்னு பல பேருக்கு கேள்வி இருக்கு. ஸோ ஆக்சுவலா சாத்தான் கூட கேட்டு கதைச்சு அதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு நபருக்கு உதவி செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறதை முடிவு செய்வாளாம். எப்படி அந்த ஒரு சாத்தான் கூட கனெக்ட் ஆவா, அதுதானே பெரிய கேள்வியா இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, தொண்ணூத்தொன்பது கதவுகள் இருக்கு. அந்த தொண்ணூத்தொன்பது கதவுகள் தான் இந்த ஒரு சூனியக்காரியுமே கூட இந்த ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கான காரணமா இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த ஒரு தொண்ணூத்தொன்பது கதவுகள் பின்னாடி இருக்கிற அந்த ஒரு மர்மங்கள் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வியா இருந்துச்சு இல்லையா? ஸோ எந்த மதங்களை எடுத்து பார்த்துக்கிட்டாலும் அந்த ஒரு தொண்ணூத்தொன்பது அப்படின்னு சொல்லப்படுற நம்பர் பின்னாடி பல கதைகள் இருக்கும், பல கேள்விகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது when it's come to witch, அதாவது ஒரு சாத்தான் அப்படி இல்லைன்னா ஒரு சூனியக்காரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அந்த ஒரு தொண்ணூத்தொன்பது கதவுகள் அப்படி இல்லைன்னா அந்த ஒரு தொண்ணூத்தொன்பது நம்பர் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா ஒரு பெரிய ஆச்சரியமா தான் இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது அந்த ஒரு தொண்ணூத்தொன்பதையும் தாண்டி நூறாவதா ஒரு கதவு இருந்துச்சுன்னா அப்படிங்கிறது தான் பல பேருக்கு இருந்த ஒரு சந்தேகமும் பல பேருக்கு இருந்த ஒரு கன்க்ளூஷனும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எஸ், சில பேர் இவளோட இந்த ஒரு இடத்துக்கு விசிட் பண்ணி சூனியம் செய்யணும், இந்த ஒரு நபரை நான் இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட முகத்தை பார்த்து ரொம்ப நேரமா உத்து பார்த்து அதுக்கப்புறமா தேர்ந்தெடுப்பா. தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா இவங்க கிட்ட என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்பா. ஓகேவா? கேட்டதுக்கு அப்புறமா அந்த நபர் வந்து இந்த ஒரு நபரை இப்படிலாம் பண்ணணும், இந்த ஒரு நபர் வந்து இப்படிலாம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பல எதிர்பார்ப்புகளை எடுத்து வைப்பாங்க. அப்படி வச்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு சூனியக்காரி என்ன பண்றா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விடுறா. அதுக்கப்புறமா ராத்திரி கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு அப்புறமா இவளோட பூஜைகளை ஆரம்பிக்கிறா. எஸ், நல்லதோ கெட்டதோ பூஜைகள் பூஜைகள் தான். இவளோட சூனியத்துக்கான பூஜைகளை ஆரம்பிக்கிறா. அப்படி பூஜைகளை ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு மாளிகையை சுற்றி இருக்கிற சில பல மக்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், அந்த ஒரு மாளிகைக்கு மேலே சிகப்பு கலர்ல ஒரு லைட் எரியும். அந்த ஒரு சிகப்பு கலர் லைட்டை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி பயமாயிரும், எங்களுக்கெல்லாம் நெஞ்செல்லாம் படபடன்னு ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த ஒரு சிகப்பு கலர் கலர் என்ன கலராக இருக்கும், எதுக்காக அந்த ஒரு சிகப்பு கலர் இந்த ஒரு வீட்டிலேருந்து வெளியே வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தொண்ணூத்தொம்பது கதவுகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஏதோ ஒரு அறைகளோட கதவாக இருக்கலாம், அப்படின்னா அந்த ஒரு அறைக்குள்ளே இருக்கிற சில பல ஆச்சரியங்களோட கதவுகளாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு நூறாவது கதவு கிட்டத்தட்ட ஒரு சிகப்பு கலரோட நிறத்தில் இருக்கிற ஒரு லைட்டான கதவாக தான் இருக்கணும். அந்த கதவை திறந்தாலும் ஒரு சிகப்பு கலர் தான் தெரியுமா. அந்த ஒரு கலருக்குள்ளே போனாதான் சாத்தான் கூட பேசலாம், இன்னொரு யூனிவர்ஸ் கூட பேசலாம், பல பேய்கள் கூட பேசலாம், ஆவிகள் கூட பேசலாம், எல்லார் கூடயுமே கனெக்ட் ஆகலாம் அப்படின்னு சில நம்பிக்கைகள் சொல்லப்படுது. ஸோ இதை தான் இந்த ஒரு சூனியக்காரி யூஸ் பண்ணியிருக்கிறதா பல பேர் பல விதத்தில் சொல்கிறாங்க. ஏன்னா பல இடங்கள் இருந்திருக்கு, மலேசியாலையுமே கூட பல இடங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்க்க முடியாத இடங்கள் இருந்திருக்கு. ஆனால் ஒரு இடத்துலையுமே தொண்ணூத்தொம்போது கதவுகள் இருந்தது கிடையாது. ஸோ அந்த ஒரு தொண்ணூத்தொம்போது கதவுகளுக்காக தான் இந்த ஒரு சூனியக்காரி இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கா. ஆனால் தொண்ணூத்தொம்போது கதவுகளையும் தாண்டி நூறாவதாக ஒரு கதவு திறக்கணும்னா கண்டிப்பாக அந்த ஒரு இடத்துல தொண்ணூத்தொம்பது கதவுகள் இருந்துதானே ஆகணும். தொண்ணூத்தொம்பது கதவுகளை கடந்தாதான் அந்த ஒரு நூறாவது கதவை தொடலாம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு சூனியக்காரி இந்த ஒரு இடத்த சூஸ் பண்ணியிருந்திருக்கா. அதுக்கு ஏற்ற மாதிரியே நூறாவது கதவும் திறக்கப்படுது. அந்த ஒரு நூறாவது கதவுக்குள்ளே போயிட்டு ஆவிகள் மூலியமா இவ பேச ஆரம்பிக்கிறா. அது மூலியமா தான் சூனியங்களை செய்ய ஆரம்பிக்கிறா. இது பல பேர்னால நம்பப்பட்ட ஒரு கதை. ஸோ அதுக்கப்புறமா இவ பல வருஷங்கள் கடந்து வயசாகி இவளோட உடம்பெல்லாம் மக்கி போய் இறந்தும் போயிடுறா. அதுக்கப்புறமா இந்த ஒரு இடம் கைவிடப்பட்ட இடமா திரும்பவுமே கூட ரொம்ப பிரபலமாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் சில பேர் யூடியூபர்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிவி நேயர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து இந்த இடத்துக்குள்ளே போயிட்டு பல விஷயங்களை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது மலேசியாவில் ரொம்பவுமே பிரபலமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து கண்டஸ்டன்ஸ் அவங்களுக்கு அவங்களே ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு ரோம் பண்ணணும். அதாவது ஒரு விளாக் மாதிரி பண்ணணும். அந்த ஒரு இடத்துல என்ன நடக்குது, இவங்களுக்கு எப்படிலாம் ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி ரொம்பவுமே பிரபலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து பேர் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க, இந்த ஒரு பேலஸுக்குள்ளே போகிறாங்க. இந்த ஒரு பேலஸுக்குள்ளே போகிற பத்து பேர்ல அஞ்சு பேர் ரெண்டே நிமிஷம், மேக்சிமம் ரெண்டு நிமிஷம் தான் இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு நிமிஷத்துலயே வெளியே ஓடி வந்திருந்திருக்காங்க. வெளியே ஓடி வந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்களோட பின்னாடி யாரோ துரத்துற மாதிரி ஒரு உணர்ச்சி எங்களுக்கு அடிக்கடி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால எங்களுக்கு அந்த ஒரு இடத்துல இருக்கவே முடியலை. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி இருக்கிறத வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும் இல்லையா? அந்த ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. சில இடங்கள்ல அவங்களோட குடும்பத்து நபர்களை கொலை பண்ற மாதிரி, இவங்களை கொலை பண்ற மாதிரி சில பல விஷுவல்ஸுமே கூட காணப்பட்டுச்சு, இவங்களோட கண் முன்னாடி காணப்பட்டுச்சு. ஆனால் அது கேமரால பதிவாகல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க தெரிச்சு ஓடி இருக்காங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இது என்னதான் ஒரு பெரிய பேய் கதையாக இருந்தாலும், இந்த ஒரு இடமே கூட ஒரு பேய்க்கான இடமா இருந்தாலும், இது ஒரு மிஸ்ட்ரி கேஸ் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் விஷயமா இருக்கு. என்னன்னா ஜானை கொன்னது யாரு? ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்த பல பேய் கதைகளை வந்து இவர் தான் கொன்னாங்க, இவர் கொன்னதுக்கு அப்புறமா அப்படி இல்லைன்னா இந்த ஒரு நபர் இப்படி இறந்து போனாங்க, இதுக்கப்புறமா இவர் பேயா சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு கதையில ஆரம்பத்துல இருந்தே இருக்கிற பெரிய கேள்விக்குறி தான், ஜானை கொன்னது யாரு, ஆக்சுவலாக இவரை கொன்னதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற மக்கள்னாலையும் சரி, மலேசியாவில் இருக்கிற சில பல ஜேர்னலிஸ்ட்னாலையும் சரி பல விஷயங்கள் தேடப்பட்டுச்சு. ஏன்னா அப்போ வந்து தேட முடியாது, உலக போர் போய்கிட்டு இருந்தனால. அதுக்கப்புறமா சில பல இடங்களை இது ஒரு அபாண்டன் பிளேஸாக தேடப்படும் போது பல பேர் வந்து பல விஷயங்களை எடுத்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதில் முக்கியமான முதல் விஷயமா இருக்கிறது, இவர் ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன், ஒரு நல்ல உழைப்பாளி தொழிலாளி அப்படின்னு சொல்லலாம். இவரோட தொழிலுமே கூட ரொம்பவுமே சூப்பராக போய்கிட்டு இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட்டு பாம் ஆயில் வித்திருந்திருக்கிறாரு, அந்த பிஸ்னஸுமே கூட ஃபேக்ட்ரிலாம் பில்ட் பண்ணி சூப்பராக போயிருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஒரு ரப்பர் தோட்டம் வச்சிருந்திருக்கிறாரு, அந்த ஒரு ரப்பர் தோட்டமுமே கூட சூப்பராகவே போயிருந்திருக்கு. அது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பிஸ்னஸாகவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதோட டிமாண்ட் கம்மியானதுக்கு அப்புறமா கரும்பு தோட்டம் வச்சிருந்திருக்கிறாரு. கரும்பு தோட்டமுமே கூட பல விதங்கள்ல பல இடங்கள்ல பரவப்பட்டிருக்கு, டிமாண்டுமே கூட அதிகமாக இருக்கு, பிஸ்னஸ் சூப்பராக பண்ணியிருந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பா இவரை ஒரு பிஸ்னஸ் எனிமி தான் கொலை பண்ணியிருக்கணும். ஏன்னா குடும்பத்தில் யாரையுமே அவங்க கொலை பண்ண நேரலை, ஆனாலுமே கூட ஜானை கொலை பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக யாரோ ஒரு பிஸ்னஸ் எனிமி, அதாவது இவரோட தொழில் பகையில் இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்கணும். ஏன்னா மலேசியாவில் அப்போ ரொம்பவுமே பெரிய பிஸ்னஸாக இருந்தது இந்த ஒரு பாம் ஆயில், அதுக்கப்புறமா ரப்பர், அதுக்கப்புறமா வந்த இந்த ஒரு கரும்பு பிஸ்னஸ். ஸோ எல்லா பிஸ்னஸ்லையுமே இவரே பெஸ்ட்டாக இருந்துட்டாருன்னா ஏதோ ஒரு இடத்துல இடிக்குது இல்லை, எஸ், ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிஸ்னஸ் எதிரி தான் இவரை கண்டிப்பாக கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் கேட்கப்படுது. அதுக்கப்புறமா சொன்னது தான், எஸ், ஜப்பான் கவர்மெண்ட் வந்து பிரிட்டிஷோட பல விஷயங்களை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு இடத்துக்கு நுழைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு இல்லையா. ஆனால் அதுக்குமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலயே ஜப்பான் கவர்மெண்ட் வந்து போயிட்டு சரணடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அதனால இவங்க கொலை பண்ணியிருக்க வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மி தான் அப்படின்னு பல பேர் பல இடங்கள்ல முன்னெடுத்து வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் தான், இது இரண்டாம் உலக போர் காலகட்டம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது இரண்டாம் உலக போர் காலகட்டம். என்னதான் ஜப்பான் தாக்கலை, ஜப்பான் வந்து கைப்பற்றலை அப்படின்னு சொன்னாலும் பிரிட்டிஷ் அப்படிங்கிற அந்த ஒரு நாட்டுக்கே பல பிரச்சனைகள் வந்துகிட்டு இருந்துச்சு. பிரிட்டிஷுக்கு மேல பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிஸ்னஸ் நடக்கிறது என்னமோ மலேசியாவில், பிரிட்டிஷ்லேயே கிடையாது. ஆனா பண்றவங்க ஒரு பிரிட்டிஷ் ஃபேமிலி. இவங்களை தாக்குறது ரொம்ப ஈஸி தானே. பிரிட்டிஷ்ல போயிட்டு ஒரு பிரிட்டிஷ் ஃபேமிலியை தாக்குறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த ஒரு காலகட்டங்கள்ல. ஆனா மலேசியாவில் இருக்கிற ஒரு பிரிட்டிஷ் ஃபேமிலியை தாக்குறது ரொம்ப ஈஸி. அப்படி இருக்கும்போது யாரோ ஒரு நபர் கண்டிப்பா இந்த ஒரு ஃபேமிலியை தாக்கியிருக்கலாம், பிரிட்டிஷ் மேல இருக்கிற பெரிய பகையினால இந்த ஒரு ஃபேமிலியையும் தாக்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில பல ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு. பட் ஸ்டில் அதுவுமே கூட உண்மையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விக்குறிகளோட தான் தொடர்ந்து போயிருந்திருக்கு. ஸோ என்னதான் இது ஒரு பேய் கதையா இருந்தாலும் இந்த ஒரு கதைக்கு பின்னாடி ஒரு பெரிய மிஸ்ட்ரி இருக்கு. இந்த ஒரு நபரை கொன்னது யாரு? அதுக்கப்புறமா இன்னொரு மிஸ்ட்ரியா இருக்கிறது, பத்தே பத்து அறைகள் இருக்கிற இந்த ஒரு இடத்துக்கு எதுக்காக தொண்ணூத்தொன்பது கதவுகள்? சரி, ஓகே. அதுக்கப்புறமா இந்த ஒரு இடம் கைவிடப்பட்டதுக்கு அப்புறமா கூட ஒரு சூனியக்காரி வந்து எதுக்காக இந்த ஒரு இடத்துல தங்குனா? அந்த சூனியக்காரி சொல்ற மாதிரியே இந்த ஒரு தொண்ணூத்தொன்பது கதவுகளுக்கு அப்புறமாவும் நூறாவதா ஒரு கதவு திறக்கப்படுமா? அப்படி திறக்கப்பட்டுச்சுன்னா அந்த ஒரு கதவுல இருந்து பேய்கள் கூடலாம் பேச முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு இல்லையா? எனக்குமே கூட இந்த ஒரு கதையை தேடி பார்க்கும்போது பல கேள்விகள் இருந்துச்சு. அந்த ஒரு தொண்ணூத்தொன்பது அறைகளை தாண்டி நூறாவது அறையை நீங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஓங்கி அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பேலஸ் மாளிகை. அந்த ஒரு மாளிகையில கிட்டத்தட்ட பத்து அறைகள். சரி, ஓகே, பத்து அறைகளுக்கு தொண்ணூத்தொன்பது கதவுகள். பத்து அறைகளுக்கு எதுக்கு தொண்ணூத்தொன்பது கதவுகள்? கேள்விக்குறி. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இடம் கைவிடப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு சூனியக்காரி இந்த ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கிறா. எதுக்காக? தொண்ணூத்தொன்பது கதவுகளை தாண்டி நூறாவதா ஒரு கதவை இவ ஆக்கிரமிக்க ட்ரை பண்றா இந்த ஒரு இடத்துல இருந்து. எப்படி? அப்படி அந்த ஒரு நூறாவது கதவுக்குள்ள என்ன இருக்கு? சாத்தானுங்க கூடலாம் பேச முடியும் அப்படின்னு நம்பப்படுது. உண்மையா இருக்குமா? தொடர்ந்து பேசலாம்.